தமிழ் வணக்கம். பாருங்கள், நந்தியாவட்டம். இது வந்து அடுக்கு அடுக்கு நந்தியாவட்டம். பாருங்கள், இந்த பூ அடுக்கு அடுக்காக இருக்கும் பாருங்களேன். இந்த பாருங்கள், இது மாதிரி எப்படி அடுக்கு அடுக்காக இருக்குன்னுட்டு. இது மொட்டெல்லாம் பாருங்கள், மல்லிகைப்பூ மொட்டு மாதிரிக்கே பெருசு பெருசாக இருக்கும். இந்த மொட்டு நிறையா பூ இருக்குது பாருங்கள். மல்லிகைப்பூ மொட்டு மாதிரிக்கு பெருசு பெருசாக இருக்கும். இந்த மாதிரி இந்த நந்தியாவட்டத்தை என்ன செய்யலாம், கண்ணுக்கு வச்சுக்கிறலாம். கண்ணுக்கு ஒத்திக்கி வச்சோம்னா கண்ணு குளுமையாக இருக்கும். ரொம்ப நல்லது, கண்ணுக்கு நல்லது இந்த நந்தியாவட்டம். இது வந்து பூவெல்லாம் பார்த்தோம்னா நம்ம மைசூர் குண்டு மல்லி மாதிரிக்கு குண்டு குண்டாக இருக்கும். இந்த பூ மைசூர் குண்டு மல்லி மாதிரிக்கு இலையும் வந்து நல்லா இப்படி தலை தண்ணி இப்படி வித்தியாசமாக இருக்கும், பெரிய இலையாக இருக்கும். அந்த நந்தியாவட்டம் மாதிரி இல்லாமல் இந்த நந்தியாவட்டம் வித்தியாசமாக பூவெல்லாம் வந்து ரோசாப்பூ மாதிரியே இருக்கும். இன்னும் இதை விட அடுக்கு நந்தியாவட்டமும் இருக்குது. இந்த நந்தியாவட்டம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும், ரோஜா மாதிரிக்கு தலையில் வச்சுக்கிறலாம். இந்த நந்தியாவட்டம் வந்து தலையிலையும் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு பூ பறித்து தலையில் வச்சுக்கிட்டா போதும். அருமையான நந்தியாவட்டம், கண்ணுக்கு ரொம்ப நல்லது. பறித்து கண்ணில் வச்சுக்கிட்டோம்னா கண்ணு கூலிங்காக இருக்கும். இந்த பூ கண்ணுக்கு வச்சுக்கிருவாங்க. அருமையான நந்தியாவட்டம். கண் வலிக்கெல்லாம் கூட இது கண்ணுக்கு கூலிங்கு கிடைக்குன்னு, கண்ணு குளு குளுன்னு இருக்கும்ட்டு இதை பறித்து பறித்து கண்ணுக்கு வச்சுக்கிருவாங்க. இந்த நந்தியாவட்டம் வந்து எல்லா இடத்துலையும் இருக்காது. இப்படி எங்கேயாச்சும் ஒருத்தர் ரெண்டு வீட்டில் தான் இந்த நந்தியாவட்டம் இருக்கும். இந்த நந்தியாவட்டம் நல்லா பெரிய பெரிய சைஸு, பெரிய சைஸ் பூ. இதை விட இன்னும் அடுக்கு நந்தியாவட்டம் பெருசாக இருக்கும், ரோஜா மாதிரியே இருக்கும் இது.